திருப்பதி லட்டை பற்றி.
அது திருப்பதி லட்டு பற்றி நான் ட்வீட் போட்டிருந்தேனே சார். அது வந்து ஆய்வறிக்கை வந்து அதில் கலப்படம் இருக்குன்றதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. என்னென்னா தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, பாமாயிலில் வந்து நெய்யில் செய்ய வேண்டியதை பாமாயிலில் விலை குறைவாக செய்யணும்னு லட்டு தயாரிச்சிருக்காங்க. அந்த பாமாயில் மட்டும் இருந்தால் எங்கே மாட்டிக்குவோமோன்னு அதில் வந்து இந்த மாதிரி கொழுப்புக்கான ரசாயனங்களை சேர்த்துருக்காங்கன்றது வந்து ஆய்வறிக்கையில் நிரூபணம் ஆகிருக்கு. அதை செஞ்சவங்களை அதுக்கு உட்பட்ட அத்தனை பேரையும் கடுமையாக தண்டித்து திருப்பதி அந்த அந்த டைமில் அந்த திருப்பதி தேவஸ்தானம் போர்டையே கலைச்சிடணும். அதிலிருந்து ஒருத்தரையும் திரும்ப அதில் நியமிக்கக்கூடாது. அனைத்து மா மாநிலங்களும், ஏன்னா திருப்பதின்றது வந்து வெறும் ஆந்திராவுக்கு மட்டுமான கோயிலாக இல்லை, அது உலகம் முழுக்க இருக்க இந்துக்களுக்கான ஒரு கோயிலாக இருக்கிறதால இந்தியா முழுக்க இருக்க குறிப்பிட்ட ஒரு பத்து மாநிலங்களில் உறுப்பினர்களை சேர்த்து இன்னொரு புது தேவஸ்தானம் போர்டு அமைச்சு மிக பாதுகாப்பான முறையில் வந்து இனிமேல் அங்கேருந்து பிரசாதம் தயாரிக்கப்படணுன்றதை வந்து அப்படி தான் என்னோடய தனிப்பட்ட கருத்தாக சொல்லியிருக்கேன். இங்கேயும் அதை தான் சொல்லிக்கிறேன். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது மிகப்பெரிய தாக்குதல். இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ புனிதமான விஷயமா முந்நூற்றி ஏழு வருஷமாக இருக்கிற அந்த லட்டு பாரம்பரியத்தை வந்து கெடுத்து இன்றைக்கி அதோட பேர் புகழெல்லாம் கெடுத்து இருப்பாங்க. அது ரொம்ப தப்பு, மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய செயல்.
நடிகர் விஜய் வந்து இந்த மாதிரி மாற்றுப்பாதையில போறாரு அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காரு. மாநாடு வேற அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்மா, அவங்க சார் அவங்க அவங்களோட அரசியல் செய்கிறது அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது.
ஆ சொல்லுங்க.
அவர் விஜய் சார் வந்து மாநாடு நடத்தலாம், அரசியல் கட்சி தொடங்கலாம், எல்லாமே அவரோட உரிமை, அவங்க செய்யலாம். ஆனால் அவர் வந்து கேரளத்தில் இருக்கிற ஒரு ஓணம் பண்டிகைக்கு வந்து அதுவும் இந்துக்களோட பண்டிகை தான், அதுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான ஒரு இந்து பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததை மக்களுக்கு தெரிவிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் அதை வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போவும் எனக்கு கருத்தில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க வந்து எப்படி ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறாங்களோ அது மாதிரி எந்த பாரபட்சமும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லணும். அநேகமாக தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். அவங்களோட மாநாடு நடத்துறது, கட்சி நடத்துறது அவங்களோட உரிமை, அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க நல்லபடியாக வரட்டும். ஆனால் இங்கே இருக்க உங்களை ஜெயிக்க வச்ச மக்களை வந்து இழிச்சாளர்களாக பார்க்காதீங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல வந்த விஷயம்.